உலக மொழிகளை அலசி பார்த்தால் ஒரு சில மொழிகளுக்கு தனிச்சிறப்பு இருப்பதை நாம் உணரலாம். உதாரணத்திற்கு தமிழுக்கு ழ என்ற எழுத்து தனிச்சிறப்பு. அதேபோல் ஆங்கில மொழிக்கும் ஒரு தனிச்சிறப்பு உண்டு. ஆக குறைவாக 26 எழுத்துக்களை கொண்ட ஓர் எளிய மொழி என்பதுதான் அந்த தனிச்சிறப்பு. அதனால் தானோ என்னவோ அந்த மொழி இன்று உலக மொழியாக இருக்கிறது. அந்த உலக மொழிக்கு அழகு சேர்த்தவர்கள் பலர், பெருமை சேர்த்தவர்கள் சிலர். அவர்களுள் தலையாயவர் இன்றும் உலகின் பெரும்பாலான பல்கலைக்கழகங்களும் கல்லூரிகளும் தங்கள் பாடத்திட்டத்தில் இணைத்துக் கொண்டிருக்கும் பல அமர இலக்கியங்களை தந்த ஆங்கில இலக்கிய மேதை ஷேக்ஸ்பியர். அவர் பிறந்ததும் இறந்ததும் ஒரே தினத்தில்தான், ஏப்ரல் 23ஆம் தேதி. 1564ஆம் ஆண்டு ஏப்ரல் 23ஆம் தேதி லண்டனுக்கு அருகில் உள்ள ஸ்ட்ராட்ஃபர்ட் அப்பான் ஏவன் என்ற சிற்றூரில் பிறந்தார் ஷேக்ஸ்பியர். அவர் பிறந்தது ஏழ்மையில்தான். 8 பிள்ளைகளில் மூன்றாம் அவர். அவரது தந்தை ஜான் ஷேக்ஸ்பியர் கை உரை தைத்து விற்கும் வியாபாரி. தொழில் அவ்வளவு லாபகரமாக இல்லை என்பதால் 12வது வயது வரைதான் ஷேக்ஸ்பியரால் பள்ளிக்கு செல்ல முடிந்தது. அதன் பிறகு முறையான கல்வி கற்க முடியாமல் போனது. 12 வயது வரை லத்தீன் மொழியில் இலக்கண இலக்கியத்தை அவர் கற்றார். அவருக்கு 18 வயதான போது தன்னை விட 8 வயது மூத்தவரான ஆன் ஹேதவே என்ற பெண்ணை மணந்து கொண்டார். அவர்களுக்கு 3 குழந்தைகள் பிறந்தன. 23 வயதான போது அவர் பிழைப்பு தேடி லண்டன் வந்து சேர்ந்தார். அந்த ஆண்டு 1587. அடுத்த 6 ஆண்டுகள் அவர் என்ன செய்தார் என்பது குறித்து பலதரப்பட்ட கருத்துக்கள் நிலவுகின்றன. அவற்றுள் ஒன்றை பார்ப்போம். அந்த காலகட்டத்தில் நாடகங்களுக்கு புகழ்பெற்ற நகரமாக விளங்கியது லண்டன். சில இடங்களில் தினசரி நாடகங்கள் மேடையேறும். பல பகுதிகளிலிருந்து சீமான்களும் செல்வந்தர்களும் குதிரை வண்டிகளில் நாடகம் பார்க்க வருவார்கள். அப்படிப்பட்ட ஒரு நாடக கொட்டகையில் குதிரை வண்டிகளை காவல் காக்கும் வேலை அவருக்கு கிடைத்தது. அப்படி குதிரைகளை காவல் காத்த ஷேக்ஸ்பியர் தான் பிற்காலத்தில் ஆங்கில இலக்கியத்தின் முகவரியை மாற்றப் போகிறார் என்பது அந்த நாடக கொட்டகையின் உரிமையாளருக்கு அப்போது தெரிந்திருக்க நியாயமில்லைதான். ஷேக்ஸ்பியருக்கு ஞாபகத்திறன் அதிகம். குதிரைகளை காவல் காக்கும் அதே நேரத்தில் நாடகங்களை ரசித்து பார்த்த அவர் வசனங்களை மனப்பாடம் செய்து கொள்வார். இந்த வசனம் இப்படி இருந்திருக்கலாமே என்று தனக்குள் நினைத்துக் கொள்வார். இது சினிமா கதை போல் இருந்தாலும் ஒரு நாள் அந்த சம்பவம் நிகழ்ந்தது. அரங்கம் நிறைந்த கூட்டம். நாடகம் தொடங்குவதற்கு சில நிமிடங்களுக்கு முன்பு முக்கிய பாத்திரத்தில் நடிப்பவர் வரவில்லை என்பது தெரிந்து பதறிப்போனார் நிர்வாகி. நிலைமையை உணர்ந்த ஷேக்ஸ்பியர் அந்த பாத்திரத்தில் தாம் நடிப்பதாக கூறினார்.
வேறு ஒரு நேரமாக இருந்திருந்தால் அந்த நிர்வாகி நகைத்திருப்பார். ஆனால் அப்போது வேறு வழி தெரியாததால் அவரும் சம்மதிக்க ஷேக்ஸ்பியருக்கு ஒப்பனை செய்யப்பட்டது. நாடகமும் தொடங்கியது. தனக்கு முன் நடித்தவரை காட்டிலும் அந்த பாத்திரத்தில் மிகச் சிறப்பாக நடித்து பலத்த கைத்தட்டலையும் பாராட்டையும் பெற்றார் ஷேக்ஸ்பியர். சில முக்கிய காட்சிகளில் அவர் சொந்தமாகவும் வசனம் பேசினார். அந்த வரவேற்பை பார்த்து மகிழ்ந்து போன நிர்வாகி தொடர்ந்து நடிக்க ஷேக்ஸ்பியருக்கு வாய்ப்பு கொடுத்தார். சில நாடகங்களையும் அந்த நிறுவனத்திற்காக எழுதி கொடுத்தார் ஷேக்ஸ்பியர். 1592 லண்டன் மாநகரை பிளேக் என்ற கொடிய நோய் அலைக்கழிக்க தொடங்கியது. அண்மையில் ஏற்பட்ட சாஸ் நோய் எப்படி சில நகரங்களை முடக்கியதோ அதேபோல் பிளேக் நோயால் முடங்கி போனது லண்டன் மாநகரம். அதனால் கிட்டத்தட்ட 2 ஆண்டுகள் அனைத்து நாடக கொட்டகைகளும் மூடி கிடந்தன. நாடக கலைஞர்களுக்கு பிழைப்பு இல்லாமல் போனது. ஆனால் லண்டனை அலைக்கழித்த அந்த நோய்தான் பல அமர காவியங்களை படைக்கும் வாய்ப்பையும் கால அவகாசத்தையும் ஷேக்ஸ்பியருக்கு தந்தது. அந்த 2 ஆண்டுகளில் அவர் நிறைய நாடகங்களையும் கவிதைகளையும் எழுதி குவித்தார். சானட் எனப்படும் புதுவகை கவிதைகளையும் அவர் புனைந்தார். பிளேக் நோய் முடிந்தவுடன் அவரது நாடகங்கள் புத்தகமாக வெளிவரத் தொடங்கின. 24 ஆண்டு இலக்கிய பணியில் அவர் மொத்தம் 37 நாடகங்களை எழுதினார் என்று சொல்வதை விட இயற்றினார் என்று சொல்ல வேண்டும். துன்பியல், இன்பியல் என இரு பிரிவுகளாக அவரது நாடகங்களை வகைப்படுத்தலாம். A Midsummer Night's Dream, As You Like It, The Taming of the Shrew, Merchant of Venice போன்றவை இன்பியல் நாடகங்கள். Romeo and Juliet, Hamlet, Othello, King Lear, Julius Caesar, Antony and Cleopatra போன்றவை அவரது புகழ்பெற்ற துன்பியல் நாடகங்கள். எத்தனையோ மொழிகளில் எத்தனையோ இலக்கியங்கள் வந்தாலும் இன்றும் காதலுக்கு முகவரி சொல்லும் மிக முக்கியமான உலக இலக்கியம் ரோமியோ அண்ட் ஜூலியட் என்பதை எந்த மொழி அறிஞராலும் மறுக்க முடியாது. உலகம் முழுவதும் ரோமியோ ஜூலியட் பெயரை உச்சரிக்காத காதலர்கள் இருப்பார்களா என்பது சந்தேகம்தான். அதே போன்று தன் உயிர் நண்பன் புரூட்டஸ் தன்னை கத்தியால் குத்தும் போது அதிர்ந்து போய் "அட் டு புரூட்டஸ்", அதாவது நீயுமா புரூட்டஸ் என்று கேட்டு உயிர்விட்ட ஜூலியஸ் சீசரின் கதாபாத்திரத்தையும் இலக்கிய உலகம் மறக்க முடியாது. இப்படி கனமான கதாபாத்திரங்களுக்கு வலுவான வசனங்களால் உயிர் ஊட்டியதால் தான் இன்றும் அவை உயிர் ஓவியங்களாக உலா வருகின்றன. தமது படைப்புகளின் மூலம் இன்றும் நம்மிடையே உலா வரும் ஷேக்ஸ்பியர் 1616ஆம் ஆண்டு ஏப்ரல் 23ஆம் தேதி தான் பிறந்த தினத்திலேயே இறந்து போனார். ஓர் இலக்கிய மேதை 52 வயதில் மறைந்து போனது இலக்கிய உலகிற்கு பேரிழப்புதான்.
தமிழ் இலக்கிய உலகின் அமரகவி கம்பன் என்றால் ஆங்கில இலக்கிய உலகின் அமரகவி ஷேக்ஸ்பியர் தான். இருவரின் படைப்புகளுமே அமர காவியங்களாக போற்றப்படுகின்றன. எழுதப்பட்டு 400 ஆண்டுகளுக்கு பிறகும் உயிரோட்டம் இருக்கிறது என்பதால் தான் உலக பல்கலைக்கழகங்கள் இன்றும் அவற்றை கற்பிக்கின்றன. ஏழையாக பிறந்து கல்வியை முறையாக முடிக்க முடியாத ஒருவரால் உலக புகழ் பெற முடிந்தது என்றால் கல்விக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கும் நம்மால் அது முடியாதா? இலக்கியம் என்ற வானம் அவருக்கு வசப்பட்டதற்கு திறமை மட்டும் காரணமல்ல, தன்னம்பிக்கையும் தான். நமக்கு திறமை இருந்தால் அதனை ஒரு கூடுதல் பலமாக ஏற்றுக்கொண்டு தன்னம்பிக்கையை முதலீடு செய்வோம். திறமை இல்லாவிட்டாலும் தன்னம்பிக்கையோடு விடாமுயற்சியை முதலீடு செய்வோம். அந்த வானம் வசப்படாமலா போகும்?
வானம் வசப்படுமே. சிண்டாவின் ஆதரவில்.